எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்கள் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே சத்தியம் தவறாத உத்தமர் போல நடிக்கிறார். யாரு? modi நடிக்கிறார்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
நான் இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற எனக்கு ஒரு நினைவுக்கு வருகிறது. முத்தமிழறிஞர் அண்ணன் கலைஞர் அவர்கள் திரையுலகத்தினுடைய கர்த்தா அவர்கள், திரையுலகத்தினுடைய சக்கரவர்த்தி அவர்கள், எத்தனை ஹீரோக்களை அறிமுகப்படுத்தியவர். நம்மிடத்திலே பொருளாளராக இருந்து இரண்டு முறை இதே உதயசூரியனில் பரங்கிமலை நின்று வெற்றி பெற்ற மக்கள் திலகம் எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, சிம்மக்குரல் சிவாஜி கணேசனாக இருந்தாலும் சரி, லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனாக இருந்தாலும் சரி, அந்த மூன்று பேரும் கதாநாயகன் அந்தஸ்து பெற்று தந்தவர் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த அண்ணன் கலைஞர் தான். முழுக்க முழுக்க அவர்தான் ஒரு படத்திற்கு, மலைக்கள்ளன் என்கிற ஒரு படத்திற்கு கதைவசனம் கிட்டினார், பாடலும் எழுதினார். அதெல்லாம் ஒரு பாடல் எழுதிய பாடலுக்கு பாட்டு பாடிக்கொண்டு வருவார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஏன்னா இது இந்த பகுதியில ராமாவரம் தோட்டம் அடங்கி இருக்கிற பகுதி பொருத்தமாக இருக்கும். அந்த படத்தில் தான் சொல்லுவார்கள், எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்கள் இந்த நாட்டிலே, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்கள் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே சத்தியம் தவறாத உத்தமர் போல நடிக்கிறார். யாரு? modi நடிக்கிறார், modi நடிக்கிறார். ஆக இப்போ வர்ற நிகழ்ச்சியை மையப்படுத்தி அந்த கலைஞர் அப்பொழுதே மலைக்கள்ளன் படத்துல இப்படி ஒரு பாடலை புரிந்திருக்கிறார். அதற்காக நான் சொல்றேன். ஆக ஜிஎஸ்டி நீங்க போட்ட காரணத்தினால் விலைவாசி ஏறி போயிருக்கிற ஒரே ஒரு சம்பவத்தை சொல்றேன். இன்னைக்கு பொருளுக்கு அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தி எட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. தமிழ்நாட்டு முதலமைச்சராக அருமையண்ணன் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அடியே நான் உணவுத்துறை கூட்டுறவு மந்திரியாக இருந்தேன். வரி போட்டார்கள் ஒரு முறை. எந்த தஞ்சையை தாய்மண்ணாக கொண்டிருந்த என் அண்ணன் பாலு அவர்கள், அவருடைய நீண்ட கால நண்பர் உபயதுல்லான்னு ஒருவர், தஞ்சாவூருடைய தலைநகரிலே நகர கழக செயலாளராக பல ஆண்டு காலம் இருந்தவர். அவர் வணிக வரித்துறை அமைச்சர், பணம் வசூல் பண்ற மந்திரி. எங்க அண்ணன் கலைஞர் எவ்வளவு பாசமா இருங்க, பணத்தை எங்க கொடுக்கிறாரு பாரு, எங்க கிட்ட கொடுக்கல, பணத்தை தஞ்சாவூர்காரருக்கு உபயதுல்லாவுக்கு தான் கொடுக்கிறாரு அந்த பதவியை.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.